Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் பத்தாம் தேதி சனிக்கிழமை வளர்பிறை சஷ்டி திதி. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஆறு கிராம்பை மட்டும் இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க வச்சாலே போதும். இந்த ஆறு கிராம்பு உங்களுக்கு பல கோடிகளை கூட ஈர்த்து கொடுக்கும். அவங்க அவங்களோட உழைப்புக்கும் வேலைக்கும் தகுந்த மாதிரி தடையில்லாத ஒரு நல்ல பண வரவையும், அப்படி வரக்கூடிய பணம் நம்ம கையில சேமிப்பா தங்குறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த ஆறு கிராம்பு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனை கூட படிப்படியா குறையறத நீங்களே கண் கூட பாப்பீங்க. இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீர்றதுக்கும், கடன் பிரச்சனை தீர்றதுக்கும், பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் ஆறு கிராம்ப வச்சு செய்ய வேண்டிய சஷ்டி திதியில செய்ய வேண்டிய பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம இப்படி நாம செய்யக்கூடிய பரிகாரம் வேகமா நமக்கு வேலை செய்யறதுக்கு இன்னொரு பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது நம்ம மேனிஃபெஸ்டேஷன் வேகமா நடக்கிறதுக்கு, உடனடியா நமக்கு பலன்கள் கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு செய்ய வேண்டிய இன்னொரு பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. இந்த வீடியோல நான் உங்களுக்கு பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத தாந்திரிக பரிகாரத்தை பத்தியும் ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தியும் சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். பெண்களுக்கு இன்னைக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இருந்தாலும் இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாம மொத்தமா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிறதுக்காகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணுங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும்னே சொல்லலாம். இப்போ முதல் பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆறு கிராம்ப வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஆறு கிராம்பு தேவைப்படும். மொட்டுக்கள் உடையாத நல்ல நிலையில நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரே ஒரு ரூபாய் நாணயம் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். அடுத்து முக்கியமா தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு தேவைப்படும். இந்த துவரம் பருப்பு அங்காரகனுக்கு உகந்த தானியம். இந்த அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். இன்னைக்கு நமக்கு சஷ்டி திதி, முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதனால துவரம் பருப்பை பயன்படுத்தி நாம இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா அந்த முருகப்பெருமானோட அருளால நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரும். சரி, இந்த பரிகாரத்துக்கு நமக்கு கண்ணாடி பவுல் தேவைப்படும். கண்ணாடி பவுல் இல்லைங்கிறவங்க மட்டும் நார்மலா சாதாரண பிளாஸ்டிக் கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் பயன்படுத்த வேண்டாம். மண் கிண்ணம் இருந்தா கூட அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். இப்ப இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூணு முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கப்புறமா நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்டையும், இன்னைக்கு சனிக்கிழமையா இருக்கிறதுனால பெருமாள் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதும். எதிர்மறையான வார்த்தைகள் எதையுமே உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்காதீங்க. உதாரணத்துக்கு கடன் பிரச்சனை தீரணும், அடகு வச்ச நகையை மீட்கணும் இப்படிங்கிற மாதிரி உங்க பிரார்த்தனையையும் வச்சுக்க வேண்டாம். உங்க மனசுக்குள்ளேயும் இந்த மாதிரியான யோசனைகளை நீங்க வச்சுக்க வேண்டாம். சரி, இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி பவுல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பை நிரப்பி வச்சுக்கோங்க. இந்த துவரம்பருப்புக்கு மேல நடுவுல ஒரு ரூபாய் காசை நீங்க வச்சிருங்க. இந்த ஒரு ரூபாய் காசை நீங்க இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே மஞ்சள் கலந்த தண்ணீர்ல அலசி ஈரம் இல்லாம சுத்தமான துணியை வச்சு தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப கண்ணாடி பவுல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பை வச்சுட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த துவரம்பருப்புக்கு நடுவுல வச்சுட்டு ஆறு கிராம்பையும் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை சுத்திலும் வரிசையா அடுக்கி வச்சிருங்க. இப்படி கிராம்ப வைக்கும் போது அந்த முருகப்பெருமான உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே வேலும் மயிலும் துணை அப்படிங்கிற வார்த்தைய சொல்லிக்கிட்டே நீங்க வைங்க. முதல் கிராம்ப வைக்கும் போது வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து ரெண்டாவது கிராம்ப வைக்கும் போதும் ரெண்டாவது முறை வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இந்த மாதிரி ஆறு முறை வேலும் மயிலும் துணைன்னு சொல்லிக்கிட்டே ஆறு கிராம்பையும் அந்த துவரம்பருப்புக்கு மேல ஒரு ரூபாய் காசை சுத்திலும் ரவுண்டா நீங்க அடுக்கி வச்சிருங்க. இதுக்கப்புறமா அந்த கிண்ணத்தை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு அந்த முருகப்பெருமான் கிட்ட மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த துவரம்பருப்பு இருக்கக்கூடிய கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு போய் பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல பணத்துக்கு மேல நீங்க வச்சிருங்க. கண்டிப்பா ஒரு பத்து ரூபாயாவது நூறு ரூபாயாவது நீங்க பீரோல வச்சிருப்பீங்க. அந்த பணத்துக்கு மேல இந்த கிண்ணத்தை நீங்க வச்சிருங்க. இது அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்சு இந்த கிண்ணத்துல இருக்கக்கூடிய ஒரு ரூபாயையும் ஆறு கிராம்பையும் ஒரு பேப்பர்ல மடிச்சு நீங்க உங்க பீரோல பணத்துக்கு பக்கத்துல வச்சிருங்க. அந்த துவரம்பருப்பை எடுத்து காக்கை குருவிகளுக்கு நீங்க உணவா போட்டுருங்க.
இப்போ நாம பீரோல ஒரு பேப்பர்ல மடிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாயையும் ஆறு கிராம்பையும் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாசம் வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த கிராம்பை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. அந்த ஒரு ரூபாயை எடுத்து நீங்க நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். உங்க வீட்டுக்கு தேவையான பூஜை சாமான்கள் வாங்குறதுக்கு, அப்படி இல்லைன்னா மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், அரிசி, பருப்பு, வெல்லம் இந்த மாதிரியான பொருட்கள் வாங்குறதுக்கும் நீங்க இந்த ஒரு ரூபாயை பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். வளர்பிறை சஷ்டி திதியில முருகப்பெருமான நினைச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா பணவரவுல அதிரடியான மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்ததான் இந்த வீடியோவோட ரெண்டாவது பரிகாரத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பணவரவு அதிகரிக்கிறதுக்காக நாம ஒரு பரிகாரத்தை செஞ்சிருக்கோம். இந்த பரிகாரம் இன்னமுமே வேகமா வேலை செய்யறதுக்கு இப்ப நான் ரெண்டாவதா சொல்ல போற இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. இன்னைக்கு நமக்கு தேதியில செவன் எயிட் ஒன்னுங்கிற சேர்க்கை வருது. அது எப்படி வருதுன்னா, ஆடி மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி இந்த ரெண்டையும் அஞ்சையும் சேர்க்கும் போது நமக்கு செவன்கிற நம்பர் வருது. அடுத்ததா மாசமும் எட்டு, வருஷத்தோட கூட்டுத்தொகையும் எட்டு. அந்த வகையில எயிட்டுங்கிற சேர்க்கை நமக்கு இன்னைக்கு இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு தேதி பத்து. இதுல இருக்கக்கூடிய ஒன்னையும் சைஃபரையும் சேர்க்கும் போது நமக்கு ஒண்ணுங்கிற நம்பர் வரும். ஆக மொத்தம் செவன் எயிட் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த செவன் எயிட் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஒவ்வொரு ஏஞ்சல் நம்பரும் ஒவ்வொரு ஏஞ்சலோட தொடர்புடையது. அந்த வகையில இந்த செவன் எயிட் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பர் ஏஞ்சல் கேஷியலோட தொடர்புடையது. அதாவது ஏஞ்சல் கேஷியலோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இந்த ஏஞ்சல் கேஷியல் என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம மேனிஃபெஸ்டேஷனை ட்ரிகர் பண்ணி கொடுக்கும். நடக்காத வேண்டுதல்களையும் உடனடியா நமக்கு நடத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நம்பர் தான் இன்னைக்கு நமக்கு தேதியில இருக்கு. இப்ப நாம செஞ்சிருக்கக்கூடிய இந்த பரிகாரம் நமக்கு சீக்கிரமா வேலை செய்யறதுக்கு இந்த செவன் எயிட் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரை இப்ப நாம யூஸ் பண்ண போறோம். எப்படி யூஸ் பண்ண போறோம்னா, இந்த நம்பரை நம்ம உடம்போட இடது பாகத்துல லெஃப்ட் சைட்ல எங்க வேணாலும் நீங்க எழுதிக்கலாம். நீங்க உங்க கையிலையும் எழுதலாம், கால்லையும் எழுதலாம், தோள்பட்டையிலையும் எழுதலாம், விரல்லையும் எழுதலாம், யாருக்கும் தெரியாத இடத்துலயும் எழுதலாம். ஆனா முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது இடது பாகத்துல லெஃப்ட் சைட்ல மட்டும்தான் எழுதணும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர், அப்படி இல்லைன்னா ப்ளூ கலரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த துவரம்பருப்பு பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பரிகாரத்துக்கான பலன் சீக்கிரமா கிடைக்கணுங்கிற குறிக்கோளை உங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படணும், கடன் பிரச்சனை உடனடியா தீரணுங்கிற இன்டென்ஷனை உங்க மனசுக்குள்ள செட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த செவன் எயிட் ஒன்னுங்கிற நம்பரை உங்க கையில நீங்க எழுதிக்கோங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.